எனவே இன்று ஓதிய ஒரு ஹுஜராத் என்ற அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு விதமான விஷயங்களை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஒழுக்க நெறிமுறைகளை பேணி நடக்க வேண்டிய பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கிய எல்லா விதமான விஷயங்களை உள்ளடக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுருக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சூறாவிலே சொல்லித் தருகிறான். எனவே அந்த சூறாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரசூலிடத்தில் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும், அதே போல ஒரு தகவலை நாம் சொல்லுவதாக இருந்தால் அந்த தகவலை எப்படி எந்த அளவிற்கு அது உண்மையான தகவல் என்பதை ஊர்ஜிதப்படுத்தாமல் அந்த தகவலை பரப்புவது அது ஒரு பெரும் குற்றம் என்பதையும், அதே போன்று சகோதரர்கள் மற்ற சகோதரர்களோடு எப்படி வாழ வேண்டும், அந்த சகோதரர்களுக்கு இவர்களுக்கு மத்தியில் உண்டான அந்த தொடர்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், அதே போல ஒரு முக்மின் இன்னொரு முக்மின்களுக்கு அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடாது, அவர்களை பட்டப்பெயர் வைத்து அழைப்பதோ அல்லது அவர்களை தாழ்வாக இழிவாக நினைப்பதோ அல்லது அவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்வதோ அல்லது அவர்களை பற்றி புறம் பேசுவதோ இவைகளெல்லாம் பெரும் குற்றமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சூறாவிலே ரப்புல் ஆலமீன் அழகாக பதிவு செய்கிறான். எனவே இது தனிப்பட்ட ஒரு மனிதன் சம்பந்தமான விஷயங்களையும், அதே போல ஒரு கவுமு சம்பந்தம், ஒரு கூட்டம் சம்பந்தமாக அவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டிய விஷயம் சம்பந்தமாகும். அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமூகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றார். ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை எப்படி அவர்கள் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும், நாங்கள் உயர்ந்தவர்கள் இவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பாகுபாடுகள், இன மொழி வேறுபாடுகள் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. எனவே இவைகள் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஆதமுடைய மக்கள் தான், ஒரே ஒரே மனிதரின் மூலமாக பிறந்தவர்கள் தான். எனவே உங்களுக்குள்ளே நாங்கள் சிறந்தவர்கள், நாங்கள் உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள், இவர்கள் கேவலமானவர்கள் என்று எந்த விதமான பாகுபாடும் இல்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆயத்திலே சொல்கின்றார். எனவே அப்படி ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மனிதனை விட உயர்ந்தவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய இறையச்சத்தின் அடிப்படையில் மட்டுமே அவன் உயர்ந்தவனாக இருக்க முடியுமே தவிர அவன் வசதி படைத்தவன் என்பதினால் உயர்ந்தவனாகவோ, உயர்ந்த குலத்தை சார்ந்தவனால் உயர்ந்தவனாகவோ, அல்லது அரபி மொழியை பேசுவதனால் அவன் உயர்ந்த இனத்தை சார்ந்தவனாகவோ உயர்ந்தவனாகவோ, எந்த வகையிலேயும் அவர்கள் உயர்ந்தவர்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய இரையச்சத்தம் இரையச்சம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் மனிதவர்கள், சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆயத்திலே பதிவு செய்கிறார். எனவே கடைசியிலே உங்களுடைய ஈமான், உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது, ஈமான் என்பது வெறுமன நாவில இருக்கக்கூடாது, உள்ளத்தில் இருக்க வேண்டும். இன்னைக்கு வெளிப்படையாக பல விஷயங்கள் நாம் என்ன செய்கிறோம், இதை பற்றி நாம் பேசுகின்றோம், அதை பேசுகின்றோம். எனவே நாம் அல்லாஹ் ரசூல் என்று சொல்கின்றோம், மார்க்கம் என்று சொல்கின்றோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் அந்த ஈமான் இல்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் அது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அத்தியாயத்திலே பதிவு செய்கின்றார். ஆக ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் ஒழுக்க நெறிமுறைகள், நடைமுறைகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சூறாவிலே சொல்லித் தருகிறார். எனவே அதிலே ஒரு சில தகவலை, ஒரு சில விஷயத்தை மட்டும் நாம் என்ன செய்வோம், இதை எடுத்து நாம் பார்ப்போம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பினபஇன் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். ஒரு சஹாபி ஒரு ஒரு சஹாபி அவர்கள் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகின்றார்கள் ஒரு கூட்டத்தாரிடத்துல ஜக்காத்தை என்ன செய்ய வசூலித்துட்டு வாங்கன்னு சொல்லி. இவங்க அவங்க போறாங்க, போயிட்டு என்ன செய்யல, கிட்ட போன உடனே அவங்க வந்து எல்லாரும் ஊருக்கு வெளியில நிக்கிறாங்க. ஏற்கனவே இவர்களுக்கு மத்தியில ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு இவங்க தவறாக விளங்கிட்டாங்க, எங்க நம்மளை அடிக்கிறதுக்கு தான் இவங்க எல்லாம் ரெடியா வெளியே வந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹி கிட்ட போய் சொல்லிட்டாங்க, அவங்க எல்லாம் ஜக்காத்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு கூட்டத்தை என்ன செய்யறாங்க, அனுப்புகின்றாங்க. ஒரு கூட்டத்தை அனுப்புகின்றார்கள் அவரிடத்தில் போர் செய்வதற்காக வேண்டி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கூட்டத்தை அனுப்புகின்ற அந்த கூட்டம் செல்கின்றது. செல்வதற்கு முன்பாகவே அந்த கூட்டம் யாரிடத்திலே ஜக்காத் வசூலிக்க சொன்னாங்களோ அந்த கூட்டம் திரும்ப வந்துடுச்சு. அவங்களே வந்துட்டாங்க, மதீனாவுக்கு வந்துட்டாங்க. இப்ப மதீனாவுக்கு வந்தோம்னா ரசூலுல்லாஹி கேட்கிறான். அப்ப மதீனாவுக்கு வந்தோம்னா ரசூலுல்லாஹி கிட்ட வந்துட்டாங்க. வந்தோன்னு கேட்கிறாங்க, ஏன் நீங்க ஜக்காத் ஏன் கொடுக்க மறுத்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ அந்த கூட்டத்தினர் சொல்றாங்க, இல்லை யா ரசூலுல்லாஹ், இந்த பனு முஸ்தலிக் அவர் வந்தாரு, வந்தவர் என்ன செஞ்சான்னு சொன்னா இடத்துல ஜக்காத்து கேட்கல, கேட்காமலே என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா திரும்ப வந்துட்டாரு, கேட்காமலே திரும்ப வந்துட்டாரு. அப்போ நாங்களே அந்த ஜக்காத்து பணத்தை நாங்களே கொண்டு வந்துட்டோம், நாங்களே எடுத்து வந்துட்டோம். அவர் வந்தவர் திரும்ப போயிட்டார், என்னன்னு தெரியலையே, நாங்களே அதை கொண்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து கொடுக்கிறார். இப்ப இந்த இடத்துல இந்த மனிதர் ஒரு தவறான ஒரு தகவல் தகவலை வந்து சொல்றாரு. என்ன தகவல் சொல்றாரு? அவங்க எல்லாம் சக்காத்து கொடுக்க மறுத்து விட்டார்கள். அவங்க சக்காத்து கொடுக்க மறுக்கவே இல்லை. அந்த தவறான தகவலை இவர் என்ன செஞ்சிட்டார், சொல்லிட்டாரு. சொன்னதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தகவலை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மறுக்கின்றார்கள் என்பதற்காக ஒரு கூட்டத்தை என்ன செய்யறாங்க, ஒரு இடத்துல போருக்காக வேண்டிய ஒரு கூட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அப்போ இந்த அளவிற்கு ஒரு செயல் நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒரு தகவா ஒரு தவறான தகவலின் மூலமாக பெரும் ஒரு அசம்பாவிதம், பெரும் ஒரு தீங்கு ஏற்படும் என்பதை அல்லாஹ் உடனடியாக குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக சொல்கின்றான். ஒரு பாவி உங்களிடத்துல ஒரு செய்தி ஒன்று சொல்றாங்கன்னு சொன்னா அந்த செய்தி உண்மையா அல்லது அந்த செய்தி பொய்யா என்பதை தெரியாமல் அடுத்த ஒரு இடத்துல என்ன செய்யக்கூடாது, அதை பரப்பக்கூடாது. அது என்ன செய்யக்கூடாது, அடுத்தவர்கிட்ட சொல்லக்கூடாது. இவன் என்ன செய்யறான்னு ஒரு தவறான ஒரு தகவல் என்ன செய்யணும், அடுத்தவர்கிட்ட போய் சொல்லிடுறது. அது என்ன செய்யும், அவர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாரு, அப்படி அவர் இன்னொருத்தர் சொல்றாரு. அப்படி என்னவாகும் சொன்னா, அப்படி ஒரு தவறான தகவல் பரவி போகுதுன்னு சொன்னா அது யாரு கொண்டு போய் முதல் முதல்ல தவற தவறான தகவலை எடுத்து வச்சாங்களோ அவங்களுக்கு பெரிய தண்டனை இருக்கிறது, பெரும் பாவி அவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறார். எனவே ஒரு பொழுதும் அப்படி உங்களிடத்தில் யாராவது ஒரு தகவலை சொன்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அந்த தகவல் உண்மைதானா என்று ஊர்ஜிதப்படுத்தியதற்கு பின்னால தான் அடுத்தவர்கிட்ட சொல்லணும். அந்த தகவலை ஊர்ஜிதப்படுத்தாமல் உண்மையா பொய்யா என்பார் சிந்திக்காமல் நீங்கள் அடுத்தவர்கிட்ட சொன்னீங்கன்னு சொன்னா நீங்களும் குற்றவாளிகளாக ஆகிவிடுவார்கள். தவறான விஷயத்தை சொன்னவரும் குற்றவாளி, தவறான விஷயத்தை பரப்பியவரும் குற்றவாளி என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சொல்றான். இன்னைக்கு பல பேருடைய நிலைப்பாடு அப்படித்தான். ஏதாவது ஒரு தவறான விஷயம் சொல்றாங்கன்னா உண்மையா பொய்யெல்லாம் நம்புறது இல்லை, அடுத்தவர்கிட்ட அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு மெசேஜில் கூட அப்படித்தான். வாட்ஸ்அப்ல ஏதாவது ஒரு தகவல் வருதுன்னு சொன்னா அந்த தகவல் உண்மையா பொய்யா நமக்கே தெரியாது. அது ஆராய்ச்சி பண்றதும் இல்லை, சிந்திக்கிறதும் இல்லை, உடனே டக்குன்னு எடுத்து என்ன செய்யும், ஃபார்வர்டுன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறோம். அது என்ன செய்யும், அது அவர்கிட்ட போயிடும். அந்த அந்த தகவல் அவருக்கு உண்மையா பொய்யான்னு அவருக்கு தெரியாது, அவரு நாலு பேருக்கு அனுப்பிச்சு விடுவார். இப்போ ஒரு தவறான ஒரு தகவல் என்ன செய்யும் சொன்னா அப்படியே நாலா பக்கமா சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ யார் யார் எல்லாம் ஃபார்வர்டு பண்றாங்களோ அத்தனை பேர்களும் குற்றவாளி. அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்கள் அவர்களை சிந்திக்காமல் ஒரு தகவல் வருதுன்னு சொன்னா அது உண்மையா பொய்யா என்று ஆராய்ச்சி செய்யாமல் நீங்கள் என்ன செய்ய முடிவு எடுத்துறீங்கன்னு சொன்னா, அடுத்தவர்கிட்ட சொல்றீங்கன்னு சொன்னா அது பெரும் பாவத்தை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஓதி வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றார். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன இன்னொரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்ற பொழுது, யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்ஸா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இன்ன பஅதன் தன்னி இஸ்மு வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில எண்ணங்களை சொல்கின்றான். அந்த சில எண்ணங்கள் பாவமாக இருக்கும். என்ன சில எண்ணங்கள் பாவமாக இருக்குன்னு சொன்னா, ஒரு மனுஷனை பார்க்கும் பொழுதே தவ தவறாக பார்க்கிறது, தவறான கண்ணோட்டத்துல பார்க்கிறது. இவன் வந்து இப்படி செஞ்சிருப்பானா, அவன் அப்படி செஞ்சிருப்பானா, அந்த சிந்தனையிலே பார்க்கிறது. அப்போ அதோடு மட்டுமல்ல, அப்படி அந்த எண்ணம் என்ன செய்யும் சொன்னா, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சிந்திப்பதற்கு என்ன செய்யணும், நம்மளை தூண்டும். அப்ப நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, அவனுடைய குறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், ஆராய்ச்சி செய்வோம். அவன் ஏதாவது செஞ்சிருக்கானா, ஏதாவது ஒரு மாட்டுவானா, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, அவன் எங்க போறான் எங்க வரான் என்று தஜஸ்ஸுஸ் வலா தஜஸ்ஸசு, நீங்க என்ன செய்யணும், துருவி துருவி ஆராய வேண்டாம், அதை விட்டுடுங்க. அல்லாஹ் சொல்றான், அது என்ன செய்ய வேண்டாம், ஒரு ஆள்கிட்ட வந்து என்ன குறை இருக்கு அப்படின்னு தேடி தேடி அலைய தேவையில்லை. அது பெரும் பாவம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதனால என்னென்ன விஷயம் வரும்னு சொன்னா, நீ துருவி துருவி ஆராயினால அவனை தவறான எண்ணத்துல அவனை பார்க்கிற, அது ஒரு பாவம். துருவி துருவி ஆராய்கிற அது ஒரு பாவம். ரெண்டாவது, எப்ப நீ துருவி துருவி அவனை ஆராய ஆரம்பிச்சியோ அப்ப அவனை பத்தி புறம் பேச ஆரம்பிச்சிருவ, அது ஒரு பெரும் பாவம். எனவே இப்படி பாவங்களுக்கு மேல் பாவங்களை நீ சுமந்து கொண்டே போவாய் என்பதினால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அடுத்தவர்களுடைய குறைகளை நீ பார்ப்பதை விட்டுவிடு. அது அவனோடு அல்லாஹ்வோடு அவனோடு சம்பந்தப்பட்டு நீ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன்னு சொன்னா, துருவி துருவி ஆராய்ச்சி பண்ணன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு பாவத்தில் அவனை கொண்டு போய் சேர்த்துடும் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதன் அவனுடைய இன்னொரு மனிதனுடைய குறைகளை தேடி தேடி பார்க்கிறான். தேடி தேடி பார்த்து என்ன செய்யறான்னு சொன்னா, அவன்கிட்ட இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு அப்படின்னு வெளிப்படுத்தி என்ன செய்யறான், பகிரப்படுத்தி அவனை கேவலப்படுத்துறான். நாலு பேருக்கு மத்தியில் என்ன செய்யறான், இவன் அப்படி செய்யறான் இப்படி செய்யறான் அப்படின்னு கேவலப்படுத்துறான். யார் இப்படி செய்கின்றார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இப்படி செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் இந்த துன்யாவிலே அவர்களை கேவலப்படுத்துவார். அதே நேரத்தில் அந்த குறை அவர்களிடத்தில் இல்லை என்று சொன்னால், எந்த குறையை சொல்லி இவன் பரப்பினானோ அதே குறையை கொண்டு அல்லாஹ் இந்த மனிதனை கேவலப்படுத்துவான். ஒரு மனிதன், அந்த நல்ல மனிதன், அவனை போய் என்ன செய்யறான், விபச்சாரத்துடைய குற்றத்தை சுமத்துறான். விபச்சாரத்துடைய குற்றத்தை சுமத்தி என்ன செய்யறான், கேவலப்படுத்துறான். அவன் இப்படிலாம் பண்றான் அப்படிலாம் பண்றான்னு சொல்லி அவன்கிட்ட அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னா, உண்மையிலே அல்லாஹ் இந்த உலகத்திலே கண்டிப்பாக இந்த கா இந்த உலகத்திலே அவன் இறப்பதற்கு முன்பால், அவனுடைய மௌத்துக்கு முன்பால் அதே குற்றத்தில் அவன் ஈடுபட்டு இழிவுபடுத்தப்பட்டு அவன் மௌத்தாக்கப்படுவான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரார். எனவே இந்த விஷயத்துல என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா, துருவி துருவி ஆராயக்கூடாது, அடுத்தவனுடைய குறைகளை நோண்டி போக்குறது.
பகிரங்கமா ஏதாவது தவறு செய்யறாங்கன்னா அதை தடுக்க வேண்டும். அவருடைய ரகசியமான விஷயங்கள் என்ன செய்யணும், நோண்டி பார்க்க கூடாது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி காலம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இரவுல வந்து நேர இரவு நேரங்கள்ல வந்து என்ன செய்வாங்கன்னா ரோந்து போவாங்க. அது அவங்களுடைய பழக்கம். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்களை கூட்டிட்டு என்ன செய்யறாங்க, அப்படியே ஒரு ரோந்து போறாங்க. போகும் பொழுது ஒரு வீட்டுக்கிட்ட போறாங்க. அந்த வீட்டுக்கிட்ட போனோம்னா சில வாலிபர்கள், அந்த வாலிபர்கள் மீது என்ன செய்வாங்கன்னா சில சவுண்டுகள், வீட்டுல இருந்து சில சத்தங்கள்லாம் வருது. அந்த சத்தங்கள்லாம் வந்த உடனே உமர் ரலியல்லாஹு அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு இடத்துல சொல்றாங்க, அப்துல் ரஹ்மானே, இங்க உள்ள என்ன நடக்குது தெரியுமா? எல்லாரும் கூட்டா உள்ள எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து மது அருந்திக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, மது அருந்திக்கிறாங்க. நாம என்ன செய்யலாம், உள்ள போய் என்ன செய்யலாம், அவங்கள போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, ஏன் உங்களுக்கு இந்த வேலை? வலா தஜஸ்ஸசு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, அவர்கள் ஏதாவது ரகசியமாக செய்கின்றார்கள், அதை பின்னி போய் ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. வலா தஜஸ்ஸசு, விட்டுடுங்க. அந்த இதை நீங்கள் பிடிக்க போறேன், அவங்க என்ன செய்யறாங்க, மது அருந்துறாங்க, உள்ள போறேன் என்று நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய அந்த ஆயத்திற்கு மாறு செய்ததாக அந்த குற்றத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள், விட்டு விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் வெளியே செல்கின்றார்கள். எனவே சஹாபாக்கள் அடுத்தவர்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் அடுத்தவருடைய குறைபாடுகள் ரகசியமானதை துருவி துருவி என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டுல போய் ஆராய்ச்சி பண்ணோம், அவன் என்ன பண்றான், எங்க போறான் என்று ஒரு பொழுது என்ன செய்ய ஆராய்ச்சி பண்ணதே கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மாயிஸ் ரலியல்லாஹு என்று ஒரு சஹாபி அவர்கள் விபச்சாரம் செய்து விட்டார்கள். விபச்சாரம் செய்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் என்ன செஞ்சுட்டேன், விபச்சாரம் செஞ்சுட்டேன், அதனால என்னை சுத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து என்னென்னமோ சொல்லி பார்க்கறாங்க, இல்லப்பா நீ வந்து முத்தம் கொடுத்திருப்ப, இல்ல நீ வந்து கையை பிடிச்சிருப்ப, இப்படி எது எதோ சொல்லி பார்க்கறாங்க. இல்ல இல்ல நான் அதை தான் செஞ்சேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் என்ன செய்யறான்னு சொல்றாரு. அப்ப கடைசியில வேற வழி இல்லாம என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில அவருக்கு என்ன செய்யறாங்கன்னா ரஜ்ம் என்று சொல்லக்கூடிய அந்த தண்டனையை கொடுக்குறாங்க. அதன் மூலமாக அவருக்கு என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா அவரு மௌத்தாகி விடுகிறார். இப்போ இந்த செய்தியில எந்த சஹாபாக்களும் போய் என்ன செய்யற, ஆராய்ச்சி பண்ணல. விபச்சாரம் பண்ணி அந்த பொண்ணு யாரு, அந்த எந்த பொண்ணு, எந்த வீட்டுல, எப்போ பண்ண அப்படின்னு யாரும் ஆராய்ச்சி பண்ணல, யாரும் கேட்கவே இல்லை, அப்படி விட்டுட்டாங்க. ஏன்னா அது நமக்கு தேவையில்லாதது. வலா தஜஸ்ஸசு, நம் துணி துணி ஆராயக்கூடாது, யார்கிட்ட போய் என்ன நடந்துச்சு அதெல்லாம் நம்ம கேட்க கேட்க கூடாது, விட்டுட்டாங்க. அதே போலதான் ஒரு பெண்மணியும் வந்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹீரினி யா ரசூலுல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்க அப்படின்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லம்மா இந்த மாதிரி நீங்க ஏதாவது தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. அல்லாஹ் இந்த தௌபா செய்ய போங்க அப்படின்னு. இல்லை யா ரசூலுல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்க. அப்ப கடைசியில சொன்னாங்க, நீங்க அந்த பொண்மணி அந்த பெண்ணு சொன்னாங்க, யாரா யார சொன்னா நான் ஹம்லா இருக்கிறேன் அப்படின்னா, நீங்க சரி ஹம்லா இருக்கீங்களா, குழந்தையை பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ குழந்தையை பெற்றுட்டு வந்தாங்க. குழந்தையை பெற்றுட்டு வந்து சொன்னாங்க, ரெண்டு வருஷம் பால் கொடுத்து அதுக்கு பின்னால வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷத்துக்கு பின்னால திரும்ப வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் திரும்ப என்ன தஹீரனை சுத்தப்படுத்துங்க. அப்ப கடைசியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி இல்லாம என்ன செய்யறாங்க, கடைசியில அவங்களுக்கு ரஜிம் எடுத்து அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தண்டனை நிறைவேற்றுறாங்க. அப்போ இந்த இடத்துல இத்தனை கால ஆண்டுகள்ல கூட யாரும் அந்த பெண்ணிடத்துல போய் அந்த ஆண் யார் என்று யாரும் என்ன செய்யல, கேட்கவில்லை. அவங்களுக்கு தேவையில்லை, நமக்கு அது தேவையில்லை என்று அத்தனை பேர்கள் விட்டு விட்டார்கள். சஹாபாக்கள் யாரும் ஆராய்ச்சி செய்யல அப்படின்னு சொன்னா இதுதான் சஹாபாக்களுடைய நிலைப்பாடுகள். அவர்கள் அடுத்தவர்களுடைய குறையை ஒரு பொழுதும் அவர்கள் துருவி ஆராய்ந்தது கிடையாது. எனவே நாமளும் ஆராய ஆரம்பிச்சோம் என்று சொன்னால் பலவிதமான பாவமான பலவிதமான ஹராமான பெரும் பெரும் பாவங்களில் நாம் சிக்கிக் கொள்வோம் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்தின் மூலமாக சொல்கின்றார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் என்னென்ன விஷயங்களை தவிர்த்து வாழ வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு வழிகாட்டினானோ அந்த விஷயங்களை தவிர்த்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ரிலாவை பெறக்கூடிய நல்லவர்களாக சாலிஹீன்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.